வளசரவாக்கத்துல காவல் நிலையத்துல சீமானை வந்து ஒரு என்கொயரிக்கு கூப்பிட்டிருந்தாங்க. அந்த என்கொயரிக்கு வரும்போது அவர் ஒரு ஆடியோ வெளியிட்டு வர்றாரு அவரோட கட்சி நபர்களுக்கு எல்லாத்துக்குமே. அண்ணன் வந்து இந்த மாதிரி அந்த விசாரணைக்கு வரப்போறேன், நீங்க எல்லாருமே ஒன்று திரளணும் அப்படின்னு. ஏதோ மாவீரர் நாளுக்கோ இல்ல ஒரு மிகப்பெரிய புரட்சி பாதைக்கு கொண்டு கூட்டிட்டு போற மாதிரி சீமான் அவர்கள் ஒரு தனிப்பட்ட வழக்கு, அந்த தனிப்பட்ட வழக்குக்கு தன்னோட மனைவியோட அந்த ஸ்டேஷன்ல ஆஜராகிறாரு. அதுக்கு கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை நபர்களையும் வர வச்சுட்டு ஒட்டுமொத்த தம்பிகளும் என் கூட துணை நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல ரொம்ப ஆபாசமாகவும் பேசினாரு. அது எல்லாத்தையும் நம்ம மறக்க முடியாது. அப்படி பேசிய சீமான் அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் போய் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு தடை கொடுக்குறாங்க, நீங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சுக்கோங்க அப்படின்னு. பேசி முடிச்சு சமரசம் போற அளவுக்கு சீமானுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுக்கு கோர்ட்டு தேவையில்லையே, காவல் நிலையம் தேவையில்லையே, அவங்களுக்குள்ளே பேசி முடிச்சிருப்பாங்களே. அப்ப வந்து சுப்ரீம் கோர்ட் அப்படி ஒரு ஆர்டர் கொடுத்துச்சு, அப்ப நீங்க யாருக்கிட்ட சரண் அடைஞ்சிட்டீங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. மத்தவங்க யாராவது வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு ஏதாவது ஒரு வழக்குல வந்து ஒரு உத்தரவை பெற்றுட்டு வந்துட்டாலோ அவங்க வந்து பாஜகவின் பி டீம். ஆனா நீங்க போய் ஒரு புரட்சிகரமான வழக்குல சிக்கி அந்த வழக்குல இருந்து நீங்க வெளியில வந்தீங்க அப்படின்னா நீங்க மட்டும் நேர்மையின் மகன், சத்தியத்தின் மகன், நான் அந்த வழியில வந்தேன், இந்த வழியில வந்தேன், இவனின் பேரன், அவனின் தீரன், சூரன் அப்படின்னு நீங்க பேசுவீங்க. இப்ப என்னன்னா இவங்க எல்லாரும் ஏத்துக்க முடியல, வைத்தெரிச்சல் தாங்க முடியல. குறிப்பா சாட்டை துரைமுருகன் எப்போதுமே நிதானம் தவறாம பேசுவாரு. திமுக குறித்து பேசக்கூடிய சாட்டை துரைமுருகன் இப்ப தொடர்ச்சியாக விஜய் குறித்து மட்டும்தான் பேசிட்டு இருக்காரு. அவர் சொல்றாரு, நீங்க வந்து எப்படிப்பட்ட தலைவரை ஏத்துட்டு வந்தீங்க தத்துவத்துல, ஒரு எம்ஜிஆர் வீடு முழுக்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போட்ட ஒருத்தர், நடிகைகளை வந்து ரொம்ப வந்து பாதுகாப்பா பாத்துக்கிட்ட ஒருத்தர். ஆனா விஜய் வந்து விஜய் குறித்து ரொம்ப கீழ்த்தரமா கேவலமான அவதூறுகள் வைக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி தத்துவம் இருக்கு தத்துவம் இருக்குன்னு நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். ஆனா அந்த கட்சியிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த சாட்டை துரைமுருகன் கீழ்த்தரமான விமர்சனங்கள் வைக்கிறாரு.